சைவ மடங்களின் தமிழ் பணி என்னும் பொருண்மையில் அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம தருமபுர ஆதீனம் பற்றிய தகவலை தான் காணொலியா பார்க்க இருக்கின்றோம். தருமபுர ஆதீனம் எந்த ஊரை சார்ந்தது அப்படின்னா மயிலாடுதுறை அப்படின்னு நம்ம குறிப்பா சொல்லணும், சரியான இடத்த சொல்லணும் அப்படின்னா மயிலாடுதுறைன்னு சொல்லலாம். அது வந்து தஞ்சாவூர் மாவட்டத்துல ஆரம்பத்துல இருந்திருக்கு. அதனால தஞ்சாவூர் மாவட்டம் அப்படின்றத நான் பதிவு செஞ்சிருக்கேன். காலம் அப்படின்னு பார்க்குறப்போ இதனுடைய காலம் கிபி 15ஆம் நூற்றாண்டு. நிறுவியவர் அப்படின்னு பார்க்குறப்போ குருஞான சம்பந்த தேசிகர். இவர் எழுதின நூல்கள் இந்த தருமபுர ஆதீனத்தினுடைய வெளியீடா வந்திருக்கு. சிவபோத சாரம், சொக்கநாத வெண்பா, பரமானந்த விளக்கம், முத்தி நிச்சயம், இந்த 4 நூலையும் குருஞான சம்பந்த தேசிகர் வெளியிட்டிருக்காரு. தருமபுர மடத்தினுடைய அந்த ஆதீனத்தினுடைய வேறு பேர் என்ன அப்படின்னா தாடி மடம் அப்படின்னு வேறு ஒரு பெயரும் இருக்கு. ரொம்ப முக்கியமானது. நம்ம முன்னாடியே ஒன்று பார்த்தோம், மொட்டை மடம்னு ஒன்று பார்த்தோம். இங்க வந்து தாடி மடம் அப்படின்றது தருமபுர ஆதீனத்துக்கான வேறு பெயர். பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ குறிஞ்சி பாட்டு, அதாவது கபிலர் எழுதுன அந்த குறிஞ்சி பாட்டுல ஒரு 3 மலர்கள் தெரியாம போயிருது. அப்ப அந்த 3 மலர்கள், அதாவது தேமாம்பூ, செம்மணிப்பூ, பெரும் மூங்கிற்பூ, இந்த 3 பூக்களினுடைய பெயர்களை இனம் கண்டுகொள்ள உவேசாவிற்கு உதவியா துணையா நின்ற மடம் எது அப்படின்னா இந்த தருமபுர ஆதீனம் தான். அப்ப ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான தகவல். ஏன்னா 99 மலர்களை பத்தி குறிஞ்சி பாட்டுல பேசியிருப்பாரு. அப்ப அந்த 3 மலர்களுக்கான அந்த பூக்களினுடைய பெயரை வந்து கண்டுபிடிப்பதற்கு, இனம் காணுவதற்கு உவேசாவிற்கு உதவிய ஒரு மடம் எது அப்படின்னா தருமபுர ஆதீனம். இங்க நம்ம பண்டார சாஸ்திரங்கள், அந்த சாத்திரங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம போன திருவாவடுதுறை ஆதீனத்திலே பார்த்தோம். அதுல ஒரு 14 நூல்களை பார்த்தோம். ஆனா இங்க 12 நூல்களை சொல்றாங்க. சிவபோக சாரம், சொக்கநாத வெண்பா, முத்தி நிச்சயம், சோட சகால பிரசாத கட்கம், திரி பதார்த்தி ரூபாதி, தசகாரிய அகவல், சொக்கநாத கலித்துறை, பண்டார கலித்துறை, நவரத்தின மாலை, வர்ணாசிரம சந்திரிகை, சமாதி லிங்கம் பிரதிட்ட விதி, சித்தாந்த நிச்சயம், இந்த 12 நூல்களையும் அங்க பண்டார சாஸ்திரங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பண்டாரம் அப்படின்னா யாருன்னா துறவிகள். அந்த துறவிகள் எழுதின நூலுக்கு தான் அந்த பண்டார சாஸ்திரங்கள் அப்படின்ற பெயரை வந்து சொல்றாங்க. இந்த மடத்தினுடைய தமிழ் பணி அப்படின்னு பாக்குறப்போ தேவார திருமுறைகளுக்கு பேருரை வந்து எழுதி வெளியிட்டிருக்காங்க. தேவார திருமுறைகளுக்கு பேருரை, அதாவது நம்ம முதல்ல 3 பேர்ல வந்து பாத்தீங்கன்னா 4 பேர் சைவ சமய குறவர் நால்வர் அப்படின்னு பார்த்திருப்போம். அதுல 3 பேர் தான் தேவாரம் பாடியிருக்காங்க. மாணிக்க வாசகர் திருவாசகம் திருக்கோவையார் அப்படின்னு சொல்லி இண்டிவிஜுவலாவே பாடியிருக்கிறதுனால அது தேவாரம் பாடிய மூவர்ல வரமாட்டாங்க. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், இந்த 3 பேரும் பாடின அந்த திருமுறை 1ல இருந்து 7ஆம் திருமுறை வரைக்கும் உள்ள அந்த திருமுறைகளுக்கு தேவாரம்னு பேரு.
திருக்குறள் உரைவளத்தை வெளியிட்டிருக்காங்க. இந்த தாடி மடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மடத்தினுடைய வெளியீடா வந்திருக்கு. திருநெறிய தெய்வ தமிழ் மாநாடு நடத்துறாங்க. ஆவணி திங்கள் மூல நட்சத்திரத்தில் அறிஞர்களுக்கு பட்டம் வழங்கி அவங்களை வந்து பெருமைப்படுத்துறாங்க. ஞான சம்பந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாத இதழையும் நடத்துறாங்க. நம்ம ஞான சாகரம் அப்படின்ற ஒரு இதில் பார்ப்போம். அது வந்து யாருன்னா மறைமலை அடிகள் எழுந்து நடத்தின இதழ். அது அறிவுக்கடல் அப்படின்ற ஒரு பெயர் மாற்றத்தோட அது வந்தது. அறிவுக்கடலை தான் ஞான சாகரம்னு மாத்திருப்பாரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் கல்லூரியும் சித்தாந்த கல்லூரியும் நடத்தி வராங்க. மடத்தை சார்ந்தவர்கள் இந்த தர்மபுர மடத்துக்கு அந்த மடத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ வெள்ளி அம்பல தம்புரான் சிவஞான சித்தியாருக்கு ஞான வரண விளக்கம் அப்படின்ற ஒரு விரிவுரை எழுதியிருக்காரு. அப்ப அந்த வெள்ளி அம்பல தம்புரான் வந்து இந்த திரு தர்மபுர மடத்தை சார்ந்தவர். ரெண்டாவதா சம்பந்த சரணாலயர், இவர் வந்து கந்தபுராண சுருக்கம். மூன்றாவதா இவ்வா தீன புலவர் அப்படின்னு ஒரு பெயரும் இருக்கு. இன்னொரு பெயர் வந்து வடுகநாத தேசிகர். இவர் வந்து திருமுல்லை வாயிற் புராணம் எழுதியிருக்காரு. அப்ப இவ்வா தீன புலவர்னு கேட்கலாம், இல்ல வடுகநாத தேசிகரும் சொல்லலாம். ரெண்டு பேருமே உண்டு. கமலை ஞான பிரகாசர், சிற்றம்பல நாடிகள், தத்துவ பிரகாசர். இப்ப இத்தனை பேருமே வந்து இந்த தர்மபுர ஆதீனத்தை சார்ந்தவர்கள். இந்த தகவலோட தர்மபுர ஆதீனம் குறித்த பதிவு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்த நூலோடு சந்திப்போம். நன்றி.